இப்போ மட்டன் உப்புக்கறி செய்ய போகிறோம். அதுக்கு 3 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
ஏன்
காரைக்குடி மட்டன் உப்புக்கறி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஏன் தண்ணி ஊற்றிருக்கீங்க?
ஏ போ வம்புழுக்காத,
இது என்ன
அது தண்ணி.
நல்ல தண்ணி தானே?
கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். 20 வரமிளகாய், அரை கிலோ மட்டனுக்கு 20 வரமிளகாய் சேர்த்துருக்கோம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாயை சேர்த்துக்கலாம்.
போயிடுறேன், சும்மா போயிடுறேன்.
இதை போட்டு நல்லா மிளகாவை அந்த எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். அரை கிலோ அளவு சின்ன வெங்காயம் அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஏன்னா இஞ்சி கொஞ்சமாக சேர்த்தோம்னா நமக்கு வந்து மட்டன் வேகிறதுக்கு நல்லா சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் இஞ்சி சேர்த்துருக்கேன். ஆனால் இஞ்சி வந்து சேர்க்க மாட்டாங்க, மிளகாயும் வெங்காயம் மட்டும்தான் சேர்ப்பாங்க. நான் வந்து கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா அந்த எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கழுவி சுத்தம் செய்த மட்டனை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மட்டனை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை பிழிஞ்சாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த கறியை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ மட்டன் போட்டோம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே குட்டி ஆயிரும் மட்டன்லாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளவு தண்ணி வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ இருக்க நான் கறியை புழிஞ்சேன், ஆனால் எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்க. கறியெல்லாம் அப்படியே குட்டி குட்டியாக ஆயிரும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சிடலாம். இப்போ குக்கர் விசில் போட்டு ஒரு 4 விசில் வேகட்டும். நான் 2 விசில்னு சொல்லிட்டேன், 2 விசிலில் வேகாது, ஒரு 4 விசில் வரட்டும். எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு இப்போ சேர்த்தோம்னா நமக்கு மட்டன் வேகாமல் போயிடும். அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறம் மட்டன் சேர்த்து உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா நல்லா சுருள சுருள நம்ம வதக்கி உப்பு நல்லா சாந்துரும். ஓகே, 2 விசில் வச்சு 4 விசில் வரட்டும். ஓ, நல்லா வெந்துருச்சு மட்டன். குக்கர் விசில்லாம் போயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ நான் ஒரு பூட்டு தண்ணி ஊற்றலைங்க, இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இது வத்துற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். என்ன பண்ணுறது? எவ்வளோ குக்கர் நிறையா இருந்த மட்டன்லாம் குக்கர் வந்துருச்சு பாருங்கள். எப்படி தான் இந்த மட்டன் மட்டும் இப்படி ஆகுதுன்னே என்னால் கண்டுபிடிக்க முடியலங்க. ஆனால் சிக்கனை நாட்டுக்கோழியெல்லாம் அப்படியே போட்டால் அந்த அளவே இருக்குது. இது மட்டன் மட்டும் எப்படி குறைஞ்சி போகுது? அப்போ தான் குறையுமோ? சரி, இப்போ இது வத்துற வரைக்கும் நம்ம வச்சுருக்கணும். நல்லா வத்தணும். உப்பு போட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு மட்டன், அதனால் உப்பு போட்டேன். இப்போ நம்ம அப்படியே மூடி போட்டு வத்துற வரைக்கும் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுருவோம். போகிற வழியாக நல்லா கறி தண்ணியெல்லாம் வற்றிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக தண்ணி சத்தே இல்லை. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா வற்றிடுச்சுங்க எல்லாமே. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, மாற்றியாச்சு. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுதாங்க செட்டிநாட்டு உப்பு கறி. அவ்வளவுதான், எடுத்து வச்சாச்சு, மாற்றியாச்சு. உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு.